காரைக்கால் பீச்சில் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் இந்த ஒரு கடையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காம விசிட்டை போடுங்க. ஏன்னு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி. காரைக்கால் பீச்சில் லொக்கேட்டாக இருக்கிற இந்த மியோ பைட் ஷாப்பில் தான் நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லேஸ் பேக்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து சிக்கன் லேஸ் பேக் வந்து நம்ம வந்து ஆர்டர் போட்டோம். ரொம்ப சூப்பராகவே அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த லேஸ் பேக் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ப்ரௌனி, பபுள் டீ, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா loaded fries, shawarma, pan cake, இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து next time Karaikal beach visit பண்ணீங்கன்னா இந்த ஒரு ஷாப்பை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க.
நம்ம லேஸ் பேக்ல வந்து உங்களுக்கு த்ரீ டிஃப்ரெண்ட் விஷயம் வந்துடும். ஆனியன், குக்கும்பர், ஸ்வீட் கார்ன் வரும். ஸோ அது இல்லாம வந்து உங்களுக்கு த்ரீ டிஃப்ரெண்ட் சாஸ் வந்துடும். ஸ்பைசி, டேங்கி, அப்புறம் வந்து ஸ்வீட் வந்துடும். அது இல்லாம மைனஸ் வரும். ஸோ நம்ம தான், ஆமா, நம்ம தான் ஓஜியா வந்து பண்றோம்.
சிக்கனு ஓகே ஓகே
கண்டிப்பா வந்து ட்ரை பண்ண. நம்ம மியோ பைட்ஸ்ல பீச்ல லொகேட் பண்ணிருக்கோம்.
ஓகே, சூப்பராக இருக்கு.
நம்ம கிட்ட இது இல்லாம லோடட் ஃப்ரைஸ் இருக்கு, சிக்கன் லோடட் ஃப்ரைஸ். ஸோ அது வந்து என்னோட சிக்னேச்சர் டிஷ். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ அது இல்லாம ஷவர்மாவும் இருக்கு நம்ம.